அவரோட அந்த சிந்தனையிலேயே இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த உடலானது சிவனுடைய கோவிலாக மாறுகிறது. சிவபெருமான் வசிக்கின்ற அந்த கோவிலாக மாறும் அந்த அற்புதமான அந்த உடமானது கோவிலாக மாறும்போது உள்ளிருக்கின்ற அந்த மூலவரை தரிசிக்கும் பொழுது அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை எதற்கு அப்படிங்கிறது அப்போ புரிஞ்சிருது. அது புரிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு அற்புதமான நிகழ்வாக மாறுகின்றது. அதை என்னன்னு சொல்றது, ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லை. அவ்வளவு அற்புதமான ஒரு நிகழ்வாக உங்களது வாழ்க்கையானது மாறும். அதை அனுபவிப்பதற்கு மட்டுமே தெரியும். சொல்லால் யாராலும் விளக்க முடியாது சிவனின் சக்தியை, வார்த்தைகளால் யாராலும் வடிக்க முடியாது அவருடைய கருணையை. அப்படிப்பட்ட அருமையான கருணை உடையவர் அப்படின்னு சொன்னா அது எம்பெருமான சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால வாழ்க்கையில எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய சந்தோஷம் வந்தாலும் சரி, இது எல்லாம் நீங்கள் செய்த ஒரு வினையின் நீட்சியே அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதை